உயிருக்கு உயிராக நினைக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். யாரையுமே அவ்வளோ சீக்கிரமாக ஏளனமாக தூக்கி போட தெரியாதவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். தங்களுடைய எண்ணமே தன்னுடைய பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய எண்ணம் உங்களுடைய பெரிய வளர்ச்சி, உங்களுடைய பலம். யார் எது சொன்னாலுமே அதை மிகைப்படுத்தி பார்க்காதீங்க, பெரிய அளவில் யோசிக்காதீங்க. உங்களை யாராவது குறைவாக மதிப்பிட்டா கூட நான் அவங்க என்னை தப்பாக மதிப்பிடுறாங்கிறத உறுதியாக இருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற திறமையை அந்தந்த நேரத்தில் ஆண்டவனாக பார்த்து வெளிப்படுத்துவார். ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான ராசி ரிஷபராசி. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய சோதனைகள் தணியும். அப்போ தான் நம்ம தனிமையிலிருந்து விலகி ஒரு இனிமையை பெற முடியும். நம்மக்கிட்டேயே நமக்கு பலம் இருக்குது, நம்மக்கிட்டேயே சந்தோஷம் இருக்குது, அதை தாண்டி எதுவும் இல்லை. அப்படி நம்மக்கிட்ட இருக்கிற சந்தோஷம் ஏன் நமக்கு அது தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீடு புதனுடைய வீடு. இந்த புதன் என்ன பண்ணுவார்னா புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். யாருக்கும் தெரியாத, யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அறிவு திறன் உங்கள்கிட்ட உண்டு. அது வந்து நீங்கள் மற்றவங்கள மாதிரிலாம் ஈஸியாக நீங்கள் திங்க் பண்ண முடியாது. மற்றவங்கெல்லாம் வந்து பயப்படுவாங்க ஒரு விஷயத்துக்கு. நீங்கள் வெளிக்காட்டிக்காமல் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணக்கூடியவர், வெளிக்காட்டிக்காமல் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணக்கூடியவர், அதுதான் ரிஷபம். அப்படி இந்த ரிஷபத்திற்கு இந்த ரெண்டாவது வீடு புதனுடைய வீடுங்கிறதுனால புத்திசாலித்தனம் உங்களுடைய முதல் வெற்றி. அதனால் நீங்கள் பண்ணுற முயற்சிக்கு ஒரு நேரம் வரும். அதை யார் கொடுப்பானோ ஒரு நல்ல குரு கொடுப்பார். யாராவது ஒருத்தவங்க பெரியவங்க மேலே அபிப்பிராயம் உங்கள் மேலே வந்து பெரியவங்களுக்கு ஏற்படும். இந்த இலக்குக்கு இவர் தான் சரியான ஆள், இவர் தான் இதை வந்து சரியாக செய்வார் அப்படின்னு உங்களை சரியாக கால்குலேஷன் பண்ணி உங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறவர்கள் பெரியவர்கள். அது வீட்டில் சொந்தக்காரவங்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஆனால் வீட்டு நபர்களை தாண்டியவர்களாக இருப்பாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சில தலைவர்கள் உங்களை தூக்குவாங்க, உங்களுடைய திறமையை பார்த்துட்டு பெரிய மனுஷங்க தூக்குவாங்க, விஐபிகள். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்கள்லேயே வந்த சொந்தம் உங்களை தூக்கும். நல்ல கவனிங்க, வந்த சொந்தம் உயர்த்தி கொடுக்கும் உங்களை. இருக்கிற சொந்தம் உயர்த்தாது. வந்த சொந்தம்னா என்ன?
மருமக, மருமகன், இது மாதிரி அடுத்த கட்ட உறவுகள் நம்ம வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது இந்த ரிஷபத்திற்கு என்றைக்குமே ஒரு பெரிய பலம். அதை வந்து புத்திசாலித்தனமாக அவங்க பெரியவர்கள் சொல்கிறத நீங்கள் மறுக்காமல், சார் எனக்கெல்லாம் அந்த எலிஜிபிளே கிடையாது, என்னை கொண்டு போய் அங்கெல்லாம் இழுத்து விட்டுறாதீங்க அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் சொல்லவே கூடாது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் செய்யறதுக்கு கடமைப்படணும். ஒருத்தவங்க வந்து உங்களை வந்து இதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்கள் வீட்டில் பெரியவங்களாக இருந்தால் அதை நீங்கள் ஓகே தான் பண்ணணுமே தவிர இது எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லவே கூடாது. அது வேண்டாம். அந்த வேர்டு வந்து உங்களுக்கு டோட்டலி டேமேஜ் வேர்டு. அடுத்தது அஞ்சாவது வீடு புதனுடைய வீடு. ரெண்டாவது வீடும் புதன், அஞ்சாவது வீடும் புதன். அப்போ புத்திசாலித்தனமே உங்களுடைய மூலதனம். அதே மாதிரி எடுத்த உடனே எந்த தொழில் பண்ணாலும் சரி, எந்த வியாபாரத்தில் இருந்தாலும், எல்லா பிஸ்னஸில் வேலை பார்த்தாலும் நீங்கள் முதல்ல செய்யக்கூடாது பணம் மைண்டு வேண்டவே வேண்டாம். ரிஷபராசிக்கு எல்லாரும் சொல்லுவாங்க பணம் மைண்டு தானங்க வாழ்க்கை, இவர் என்னங்க பணம் மைண்டே வேணாங்கிறாருன்னுவாங்க. அது கிடையாது. நீங்கள் பணம் மைண்டு இல்லாமல் இருக்கணும். இந்த பணம் மைண்டு இல்லாமல் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பணம் சேரும். இது உங்கள் ராசி. உங்களுக்கு எப்போ ஒரு விஷயத்து மேலே நீங்கள் ஒரு ஒரு வேலை மீது விருப்பம் ஏற்படுத்துகிறீர்களோ அதற்கு உங்களுக்கு ரெகக்னைசேஷன் கிடைக்கும். ச்சே, இது மாதிரி மனுஷனை நான் பார்த்தவே இல்லைப்பா, என்ன சின்சியாரிட்டியாக இருக்கார். இதான் ரிஷபராசிக்காரர்களை பார்த்து பெருமைப்படுறது. இந்த சின்சியாரிட்டியை நான் யாரையுமே பார்க்கலப்பா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லும்போது அந்த இடம் உங்கள் வாழ்க்கையே மாற்றும். அந்த இடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அடிக்கடி நீங்கள் என்ன பண்ணணும், இயற்கையோடு பேசணும். உங்களுக்கு ஏதாவது ரொம்ப மனசு வருத்தமோ இல்லை வந்து மனசை தெளிவுபடுத்திக்கணும்னா வாக்கிங் போங்க காலையில். அதே மாதிரி மரம் செடிகள் கொடிகளோடு பேசுங்க. இயற்கையோடு உங்களை வந்து தொடர்பு ஏற்படுத்துங்க. ரொம்ப சிம்பிள். பொழுது போன நேரமும் பொழுது விடியிற நேரமும் உங்கள் ஞானம் ஏற்படக்கூடிய நேரம். இரவில் ஒரு வாக்கிங், பொழுது விடியறதுக்கு முன்னாடி ஒரு வாக்கிங், இப்படி பண்ணி பாருங்களேன். இந்த அஞ்சாவது வீடு பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா புதன். கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சி தேர்ச்சி, நீங்கள் தேர்ச்சி பெற்று வளர்ச்சி பெறுவீங்க. இந்த சில பேர் மாதிரிலாம் இன்னொருத்தவங்க சிபாரிசில் வர ஆட்கள் நீங்கள் கிடையாது. உங்கள் வாழ்க்கையிலே சிபாரிசுங்கிறது கிடையாது. நீங்கள் உங்கள் திறமைக்கு தான் முன்னேற்றம். ஏழாவது இடம் விருச்சகம் ரிஷபத்திற்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஏழாவது இடத்தை பொறுத்த வரைக்கும் உறவுகள் விரியும், பிரியும். அதாவது உறவுகள் இன்னும் நிறைய விரியும், பரஸ்பரம் நிறைய பேர்களோட தொடர்புகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். வளர வளர உங்கள் இரத்த பந்தங்கள்லாம் உங்களோட மிங்கிள் ஆகுவாங்க.
ஒன்பதாவது வீடு பார்த்தீங்கன்னா ரிஷபத்திற்கு சனியோடைய வீடு. அப்போது நம்ம மேலே ஒரு ரீமார்க் வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க. இதெல்லாம் தான் உங்கள் சோதனைகளை தணிக்கக்கூடிய விஷயம். இதில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனை இப்போ நீங்கள் அதிகப்படுத்தணும். நமக்கு ஒன்பதாவது வீட்டில் சனி இருக்கார், சனியோடைய வீடு. நம்ம வந்து தப்பான விஷயத்துக்கு நம்மளை ஆண்டவன் கொண்டு போக மாட்டார், அதனால் நம்ம தப்பானதை பற்றி யோசிக்க கூட வேண்டாம். அது ஏன் நமக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே லக்கு உண்டு. இந்த குருட்டு அதிர்ஷ்டத்தை விட நீங்கள் பண்ணுற வேலைக்கு உங்களுக்கு மதிப்பு கிடைச்சிரும். ஒரு உங்களை ஒரு கண்ணியமான மனிதர்களாக பல பேர் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உறவுகளை அதிகப்படுத்தணும்னு ஆசை வந்துடும். மனுஷால ரொம்ப விரும்பி போகக்கூடியவர்கள், யாரையும் நம்மளை விட்டு விலக்கிடக்கூடாது, எல்லாரையும் ஒன்றிணைத்து வச்சுக்கணும் அப்படின்னு ஆசை கொண்டவர்கள். இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா யாரையும் கட்டாயப்படுத்தாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் யாருடைய மனசும் யாருடைய உடலும் சங்கடப்படுற மாதிரி எந்த விஷயத்தையும் யோசிக்க வேண்டாம். எதையுமே. அது இன்னும் சொல்லப்போனால் உங்கள் உடம்பை உங்கள் மனசை கட்டாயப்படுத்தாதீங்க. நான் இன்னும் ஐடியா சொல்கிறேன், இதுதான் முக்கியம். கட்டாயமாக சாப்பிட்ணும், கட்டாயமாக தூங்கணும், கட்டாயமாக ஊருக்கு போகணும், இது வேண்டாம் இந்த நேரம். இந்த மூணு விஷயத்தில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சோதனைகள் தெளிஞ்சிரும், சுத்தமாக காலியாயிடும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய தனிமை விலகிடும், இனிமை சேர்ந்துடும். உங்களை நீங்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது, யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா நான் ஏழு மணிக்கு இதை செய்வேன் அப்படின்வாங்க. நீங்கள் செய்யலை, உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணுறீங்க. வேண்டாம், நீங்கள் பசிச்சு சாப்பிடுங்க, தூக்கம் வந்து தூங்குங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முழிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு லாபம். நீங்கள் இரவில் உங்களை சீக்கிரம் தூங்க விடாது. இதுதான் உங்கள் கிரகம். இதை ரிஷபராசி அழகாக புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான், உங்கள் பெரிய வாழ்க்கையே மாறும். அது மாதிரி விடிய காலை சீக்கிரம் எழுந்திருக்க தோணும். அதுக்கு பிறகு ஒரு தூக்கம் வேண்டாம். இயற்கையோடு நிறைய பழக ஆரம்பிங்க. நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த குருவை பயன்படுத்திங்க. அவங்க சப்போர்ட்டில் தான் உங்களுடைய வாழ்க்கை. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் தணியும். சக்கரத்தாழ்வார்னு சொல்லுவாங்க, சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு பின்னாடி இருப்பார். ஸ்ரீரங்கத்துக்கு போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. ஸ்ரீரங்கம் பெருமாளை ரிஷபராசி பாருங்க. ஸ்ரீரங்கத்துக்கும் உங்களுக்கு ஒரு தொடர்பு. எதிரியை உருவாக்குறதும் ஸ்ரீரங்கநாதர் தான், உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக.
அதனால் நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். அதனால் உங்களோட தனிமை இனிமையாக மாறணும்னா ஸ்ரீரங்கநாதரையும் பாருங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணுங்கள். ஃப்ரைடே முடிஞ்சால் வாய்ப்பு கிடைச்சா பெருமாள் ஸ்தலங்களுக்கு சுக்கிர ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பதில் போய் சுக்கிர ஹோரையில் தரிசனம் பண்ணி பாருங்க. உங்களை என்னைக்கு நீங்கள் தாழ்த்தியோ இறக்கியோ யோசிக்காதீங்க. கொஞ்சம் லேட்டாக தான் கிளாப் கிடைக்கும். ஆனால் கிளாப் ஆரம்பிச்சிருச்சுன்னா நிற்கவே நிற்காது. நல்லது நடக்கும், தெய்வ பலம் இருக்குது, இதை மட்டும் நம்புங்க. இந்த காலகட்டத்தை அழகாக கடப்போம். ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் குலதெய்வத்து பேரை இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, டைப் பண்ணி அனுப்புங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்கள் குலதெய்வத்து பேரை ரிஷபராசிக்காரர்கள் போடுங்க. சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறவர் பேரையும் போடுங்க. குலதெய்வத்து பேரை போடுங்க. நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம், நான் பிரார்த்தனை பண்ணுறேன். உங்கள் குலதெய்வம் உங்களுடைய சோதனைகளை தணிப்பார், உங்களுக்கு தனிமையை மாற்றுவார், இனிமையை சேர்ப்பார். உங்கள் குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.